Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா, சீதா வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து மீனா வந்து பூ எடுத்துக்கிட்டு போகிறாங்க. பூ எடுத்துகிட்டு போனவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு வர வேண்டியது தானே. அங்கே போயிட்டு சீதா வந்து ரிசப்ஷனில் சொல்கிறாங்க, சீதான்னு ஒருத்தவங்க வேலை பார்க்குறாங்களா அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில், அவங்க என்னுடைய தங்கச்சி தான், அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொன்னோடனே உடனே ஃபோன் பண்ணுறாங்க ரிசப்ஷன்லேருந்து. அவங்க ஒடியாடுறாங்க. சீதா வந்தவுடனே பூ எடுத்துகிட்டு வந்தேன், சும்மா அவனை பார்க்கலான்னு பார்க்கறதுக்கு கூப்பிட்டேன் அப்படின்னோடனே, சரி வாக்கா போய் டீ குடிக்கலாம் கேன்டீன்லன்ட்டு சீதா இங்கேருந்து கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போய் கேன்டீனில் உட்காந்து டீ குடிச்சிக்கிட்டே இருக்காங்க. குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது ரோகிணி விஷயத்தை பற்றி கேட்குறாங்க நம்ம சீதா, என்னாச்சு அப்படின்னு. அதை விட்டு தள்ளு, அந்த விஷயமா நான் மறுபடியும் திட்டு வாங்கி கட்டிக்கிட்டேன் வீட்டில். அவங்க வந்து ஏற்கனவே ஒரு வாட்டி அபாசன் ஆகிருக்கு, அதனால தான் அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க. நான் இதை போய் வீட்டில் சொல்ல போய் பயங்கரமாக திட்டு வாங்கிக்கிட்டேன். இனிமேல் ரோகிணி விஷயத்தில் எதுவும் தலையிட வேணாம், நீனும் தலையிடாத, இந்த விஷயத்தை பற்றிலாம் இனிமேல் யார்கிட்டையும் பேசாதேன்னு அவங்க சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு மீனா கிளம்பிடுறாங்க. நம்ம சீதாவை வந்துட்டு ஃபோன் வருது, சீதாவுக்கு ஃபோன் வருது, இந்த மாதிரி ஹெச்ஆர் உங்களை கூப்பிட்றாரு அப்படின்ட்டு. உடனே இங்கேருந்து ஓடுறாங்க. ஓடினாக்கா அங்கே ஹெச்ஆர் கூப்பிட்டு பயங்கரமாக திட்டுறாரு, நீ எதுக்காக வந்திருக்க, வேலைக்கு தானே வந்திருக்க, இங்கே வந்துட்டு வர கிளைண்ட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாம் எதுக்கு நீ கேட்குற அப்படின்னா, இல்லை அவங்க என்னோடய ரிலேஷன் அப்படிங்கிற. ரிலேஷனாக இருந்தால் வீட்டில் அதெல்லாம் வச்சுக்கணும், இங்கே வந்தீங்கன்னா உன்னோட வேலை அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் தான் உன்னோட வேலை, அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் இங்கே வர கிளைண்ட்டை பற்றியெல்லாம் டீட்டெயில்ஸ் விசாரிக்கிறதெல்லாம் உன்னோட வேலை கிடையாது. உன்னால் உன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, ரோஹிணின்னு ஒரு கிளைண்ட் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, இனிமேல் அவங்க இந்த ஹாஸ்பிட்டலுக்கும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, உன்னால் ஒரு கிளைண்ட்டு வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு மிஸ் ஆகிட்டாங்க, உன்னால் வந்து நஷ்டமாயிடுச்சு, இனிமேல் நீ வேலைக்கு தேவை கிடையாது, நீ வேலையை விட்டு நின்னையோடு நீ நின்றுடு அப்படின்னு சொன்னோடனே சீதா உடனே அழுகுறாங்க. சார் சார் தெரியாமல் பண்ணிட்டேன் சார், இனிமேல் நான் அப்படி பண்ண மாட்டேன், சாரி அப்படி இப்படின்னு. அதெல்லாம் கிடையாது, நீ கிளம்பு, இனிமேல் உனக்கு இங்கே வேலை கிடையாது அப்படின்னோடனே, சார் நான் ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலியிலேருந்து வரேன் சார், எங்கள் அம்மாலாம் பூ கட்டி தான் சார் என்னை படிக்க வச்சாங்க, நான் இந்த வேலை எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் சார் அப்படின்னு கெஞ்சுறாங்க. கெஞ்சினோடனே இவ்வளோ இது பேசுறீல்ல, கஷ்டப்பட்ட ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கீல, பொறுப்பாக வேலையை மட்டும்தானே பார்க்கணும், வேலையை விட்டுட்டு மற்ற விஷயம்லாம் எதுக்கு பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னோடனே, அதெல்லாம் கிடையாதும்மா, உன்னையெல்லாம் வச்சுருக்கிறது தப்பு, நீ கிளம்பு அப்படின்னோடனே, சார் சார் ப்ளீஸ் சார்னு கெஞ்சுறாங்க. கெஞ்சின உடனே வந்துட்டு அவர் சரின்னு பாவம் பார்த்துட்டு, சரி ஓகே இந்த வாட்டி உன்னை மன்னிச்சு விட்றேன், இதுதான் உனக்கு லாஸ்ட்டு அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா, அப்படியே உன்னை விட்டுற முடியாது, உனக்கு ஏதாவது ஒன்று தண்டனை கொடுக்கணுமே, அப்போ தான் நீ திருந்துவ அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, இந்த மாதம் உனக்கு பாதி சம்பளம் தான் கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. சார் என்ன சார் நீங்கள் சம்பளத்தை போய் குறைச்சிங்கன்னா நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, அதெல்லாம் கிடையாதுமா, ஒன்று நீ வேலையை விட்டு போ, அப்படி இல்லாட்டி போனாக்கா பாதி சம்பளம் வாங்கிட்டு வேலையில் இரு, எது உனக்குன்னு முடிவு பண்ணிக்கோ அப்படின்னா, சரி ஓகே சார் நான் பாதி சம்பளமே வாங்கிக்கிறேன் அப்படி சொல்கிறாங்க. சீதாவுக்கு இது தேவையா?
நல்லா வேணும். அக்காவும் தங்கச்சியும் சும்மாவே இருக்கிறது கிடையாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனா எப்போதும் கிச்சனில் தானே இருப்பாங்க, சமையல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்களா, பூ கட்டுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணி கீழே கூப்பிட்றாங்க. கீழே கூப்பிட்டோன்னா மீனா போகிறாங்க. போனோன்னே எங்கேயோ பூ கட்டுற வேலை இருக்குது வரியான்னு கேட்குறாங்க. ஐயோ எங்கள் வீட்டுக்காரர் வருவார், நான் சமைக்கணும், நான் இருந்தால் தான் சாப்பிடுவார், நான் இல்லைன்னா சாப்பிட மாட்டார், அவரே பாவம் சவாரி காலையிலேருந்து வண்டி ஓட்டிகிட்டு வருவார் டயர்டாக, நான் வரமாட்டேன்ட்டாங்க. உடனே அவங்க எல்லாம் வந்து புருஷன்ட்ட சண்டைங்கிற, அப்புறம் பார்த்தாக்கா புருஷனை விட்டு வரமாட்டேங்கிற, சரி ஓகே நீ உன் புருஷனுக்கே சமைச்சு போடு நாங்கள் கிளம்புறோன்னு அவங்க போயிட்டாங்க. இவங்க இங்கேருந்து உள்ளே போகிறாங்க. நம்ம முத்து கால் பண்ணி நான் வரமாட்டேன், சவாரி போகிறேன், நைட்டு வரமாட்டேன், காலையில் தான் வருவேங்கிறாரு. ஐயோ நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, இப்போ தான் அமுதாக்கா வந்து என்னை பூ கட்ட கூப்பிட்டாங்க, நீங்கள் வருவீங்கன்ட்டு நான் அவங்கக்கிட்ட வரமாட்டேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னா, சரி சரி நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் கட் பண்ணிட்டார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மீனா ஃபோன் பண்ணி நானும் வரேன் பூ கட்டுறதுக்கு, எங்கள் வீட்டுக்கார் வரமாட்டாராம் நைட்டு சவாரி போகிறாருன்னு சொன்னோன்னா, இல்லை இல்லை ஆல்ரெடி வேறு ஒருத்தங்களை நாங்கள் ஏற்பாடு பண்ணியாச்சு, உங்கள் வீட்டுக்காரர் காலையில் வந்தோன்னே நல்லா சமைச்சு போடுமா தாயே வைமா ஃபோனுன்னு வச்சுட்டாங்க. அடுத்து என்னன்னாக்கா ரவி ஃபோன் பண்ணி ஸ்ருதிக்கிட்ட நான் வரமாட்டேன் நைட்டு லேட்டாக வருவேன், பர்த்டே பார்ட்டி ஒன்று இருக்குங்கிறாரு. நம்ம ஸ்ருதி வந்துட்டு நான் வெளியில் போகணுன்னு சொன்னேன் டின்னர் சாப்பிட்றதுக்கு, நீ என்னன்னா திடீர்னு ஃபோன் பண்ணி வரமாட்டேன்னு சொல்கிற, நீ எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டே இருக்க, நீ வந்தீன்னா நான் கதவை திறந்து விட மாட்டேன், நீ ஃபோன் பண்ணால் கூட நான் எடுக்க மாட்டேன், நீ வெளியிலே படுத்து தூங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரவி என்ன பண்ணுறாரு, மீனாவுக்கு கால் பண்ணி சொல்கிறாரு, அண்ணி அண்ணி ப்ளீஸ் அண்ணி, இது மாதிரி ஸ்ருதி என் மேலே கோவமாக இருக்கா, நான் வந்து நைட்டு லேட்டாக தான் வீட்டுக்கு வருவேன், வந்தவொடனே கதவை திறந்து விடுங்க நான் ஃபோன் பண்ணுறேன், ஸ்ருதி கொஞ்சம் கோவமாக இருக்கா, அவளை கொஞ்சம் சமாதானப்படுத்துங்கன்னு வச்சுட்டாரு. ஸ்ருதி வந்து சாப்பிட்றதுக்கு வராங்களா, மீனா சொல்கிறாங்க எங்கள் வீட்டுக்காரர் வரமாட்டார் இன்றைக்கி நைட்டுன்னு. இவங்களும் சொல்கிறாங்க ரவி லேட்டாக தான் வருவான் அப்படின்ட்டு. சரி அப்போ நம்ம சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் பேய் படம் பார்க்கலாம் அப்படிங்கிறான். பேய் படமா, ஐயோ இல்லை எனக்கு பயமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க மீனா. அதெல்லாம் ஒன்றும் பயம் கிடையாது, நம்ம ஜாலியாக பேய் படம் பார்க்கலாம் லேப்டாப்பில் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மீனா பேயை பார்த்துட்டு பயந்துட்டு கத்துறாங்க. கத்துனோன்னே நம்ம விஜயா அங்கேருந்து வந்துட்டு என்ன சவுண்டு நைட்டில் இப்படி கத்திக்கிட்டு கிடக்குறீங்கன்னு வந்து திட்டுறாங்க. அதுக்கு உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, அது ஒன்றும் இல்லை ஆண்டி, நாங்கள் படம் பார்த்துட்ருக்கோம், பேய் படம் பார்த்துட்ருக்கோம், பேயை பார்த்துட்டு மீனா பயந்துட்டாங்க அதான் கத்துறாங்க அப்படின்னு சொன்னோடனே உடனே நம்ம விஜயா சொல்கிறாங்க, இவளே ஒரு குட்டிச்சாத்தான், இவளுக்கு பேயை பார்த்து பயமாக இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே அப்போ வந்து ஸ்ருதி கேட்குறாங்க, அப்போ உங்களுக்கு பயம் கிடையாதா ஆண்டி பேயை பார்த்தாக்கா அப்படின்னோடனே, உங்களை மாதிரி சின்ன பசங்க தான் பேய்க்கெல்லாம் பயப்படணும், நான்லாம் பேயை எதிரே நின்று பேசுவேன், சின்ன வயசில் உங்கள் வயசுலலாம் நான் வந்துட்டு தனியாக தான் திருவிழாவுக்கு போவேன், தனியாக தான் போயிட்டு போயிட்டு வருவேன் எங்கே போகிறா இருந்தாலும், உங்களை மாதிரிலாம் பயந்துக்கிட்டு இருக்க மாட்டேன், ஒழுங்கு மரியாதையாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு படுத்து தூங்குங்க, பேய் படம் பார்க்குற நேரமாக இது அப்படின்ட்டு போயிட்டாங்க. இங்கேருந்து வந்துட்டு இவங்களுக்கு தான் சூடு சொரணையே வராதே, நம்ம மீனாவுக்கு விஜயா என்ன பேசுனாலும் ஸ்ருதிக்கு கோவம் வந்துடுது. ஆன்ட்டிக்கு பேயை பார்த்தா பயமாகவும் இருக்காதான், உங்களை பார்த்து குட்டிச்சாத்தான்னு சொல்லிட்டு பார்த்தாங்க போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பேயினா என்னான்னு பயத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டு என்ன பண்ண போகிறீங்கன்னு நம்ம மீனா கேட்குறாங்க.
இப்போ நம்ம சினிமா தேட்டரில் போய் பேய் படம் பார்க்குறோம்னா அதில் பேய் வர்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த சவுண்டு எஃபெக்ட்டு தான் கொடுப்பாங்க. அதை பார்த்துட்டு தான் நமக்கு ரொம்ப பயமாக இருக்கும். அதே மாதிரி இப்போ வந்து அந்த சவுண்டு எஃபெக்டை இவங்களுக்கு கொடுத்தோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக ஆன்ட்டிக்கு பேயினா பயமாக பயம் இல்லையாங்கிறது தெரிஞ்சிரும். அப்படி சொன்னோன்னே மீனா ஐயோ வேணாம், எல்லாத்துக்கும் அவங்க என்ன தான் திட்டுவாங்க, இதுக்கும் என்ன தான் திட்டுவாங்க, வேணாம் ஸ்ருதி வேணாம் ஸ்ருதிங்கிறாங்க. சும்மா இருங்க அப்படின்னா அது எப்படி பண்ண முடியும் அப்படின்னோடனே இப்போல்லாம் டெக்னாலஜியில் என்னென்னமோ பண்ணலாம், நீங்கள் வேறு இதுக்கெல்லாம் கூட வா, எனக்கு அதெல்லாம் தெரியும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது செல்ஃபோனில் வந்துட்டு இந்த நாய் ஊள விடுற மாதிரிலாம் பேய் வந்தால் நாயெல்லாம் கத்தும்ல, அதை மாதிரி சவுண்டெல்லாம் வைக்கிறாங்க. ஒரு சவுண்டு வரத்துக்காக இந்த ஏதோ ஒன்று கையில் வச்சுருக்காங்க, அது பேர் என்னங்கிறது எனக்கு தெரில. டிடிஎஸ் சவுண்டு அந்த இதுலலாம் வருமே சினிமா தேட்டரில், அது மாதிரி சவுண்டு வருது, இந்த ஊ ஊன்னு நாய் கத்துற மாதிரிலாம். உடனே இந்த கதவு ஓரத்தில் வைக்கிறாங்க, விஜயா ரூம் கதவு ஓரத்தில். விஜயாவுக்கு பயம் தாங்க முடியல, என்னது இது நாய் கத்துற ஊள விடுற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு பொண்ணு அழுகுற மாதிரி சவுண்டு வருது, ஐயோ பயமாக இருக்கே அப்படின்ட்டு விஜயாவே பயந்துடுறாங்க. அடுத்து என்னன்னு கேட்டாக்கா விஜயா விஜயா விஜயான்னு நம்ம ஸ்ருதி அவங்க குரலை மாற்றி பேசுகிறாங்க. இந்த இது விஜயாவும் இங்கே பயந்து போய் உட்காந்துருக்காங்க, அந்த பக்கம் மனோஜும் பயந்து போய் உட்காந்துருக்காரு, இந்த பக்கம் வந்துட்டு அண்ணாமலை எந்திரிக்கல தூங்குறாரு, அந்த பக்கம் ரோஹிணியும் எந்திரிக்கல தூங்குறாங்க. ஆனால் மனோஜும் காதில் வாங்குறாரு, ஆனால் வெளியில் போகல, பயந்துக்கிட்டு உட்காந்துருக்காரு. இது என் வீடு, இது என் வீடு, இது என் வீடுன்னொன்னே மனோஜ் என்ன சொல்கிறாரு, ஐயையோ இந்த வீடு அம்மா வாங்குறதுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தங்க அந்த வீட்டில் தூக்கு மாட்டி செத்து போயிருக்காங்க போல் இருக்கு, அந்த பேய் தான் வந்து அம்மாவை கூப்பிடுது, நம்ம வெளியிலே போகக்கூடாது அப்படின்ட்டு உட்காந்துருக்காரு. இந்த பக்கம் விஜயா யாரது யாரது யாரதுங்கிறாங்க. பயந்து போய் ரெண்டு பேரும் இருக்காங்க. இதோட முடிச்சிருக்காங்க சிறகடிக்க ஆசை கதை. நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. நம்ம முத்துக்கு வந்து தலையில் எண்ணெய் வச்சு விட்றதுக்காக நம்ம மீனா கிச்சன்லேருந்து ஒரு கிண்ணத்தில் எண்ணெயை எடுத்துக்கிட்டு வராங்க. அப்போ ஸ்ருதி வந்து யதார்த்தமாக மோதிடுறாங்க. மோதினோடனே அந்த எண்ணெய் கீழே ஊற்றிடுது. கீழே ஊற்றுனோன்னே என்னது இது அப்படின்னா என்னங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கும்போது நம்ம விஜயா ரூம்லேருந்து வேகு வேகுன்னு வந்தவங்க அந்த எண்ணெயில் வழுக்கிட்டு விழுந்துடுறாங்க. எண்ணெயில் வழுக்கிட்டு விஜயா உழுவ போகிறப்ப நம்ம மீனா போய் பிடிக்கிறாங்க. மீனாவும் சேர்ந்து கீழே விழுவுறாங்க. கீழே விழுந்தோன்னா இங்கே முத்து வந்து அவங்க அம்மாவை தூக்க போகிறாரு. அதுக்கிட்டே மனோஜ் சொல்கிறாரு, ஏய் அம்மாவை நீ யார்ரா தூக்கிறதுக்கு, நவுறா நான் தூக்குறேன்னு சொல்லிட்டு மனோஜ் தூக்க போகிறாரு. மனோஜ் போய் இப்படி தூக்கிறதுக்கு போகிறாரு, அவரும் வழுக்கிட்டு அந்த எண்ணெயிலே உழுவுறாரு. இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை கதை. நாளைக்கு தான் தெரியும் பேய் பேய் ஆட்டம் கத்துனத்துக்கும் நம்ம மீனாவை தான் திட்ட போகிறாங்க. அடுத்து எண்ணெயை ஊற்றுனத்துக்கும் வேணும்னே தான் ஊற்றி விட்ட நீ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் நம்ம மீனாவை விஜயா திட்ட போகிறாங்க. எல்லாத்துக்கும் திட்டு வாங்கிறதுக்கு நம்ம மீனா ரெடியாக இருக்காங்க. இதோட இருக்குது.
சிறகடிக்க ஆசை கதை இதோட இருக்குது. நம்ம சீதாவுக்கு தேவையில்லாமல் வாங்கி கட்டிக்கிட்டாங்களா? என்றைக்குமே ஒரு இடத்துக்கு நம்ம வேலைக்கு போனாக்கா நம்ம வந்துட்டு ஒரு மாதம் வரைக்கும் அமைதியாக இருக்கணும். ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வாலெல்லாம் சுருட்டிக்கிட்டு அமைதியாக இருக்கணும். நம்ம ரொம்ப நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்கிடணும் ஒரு மாதம் 2 மாதத்தில். அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணுறோமோ பண்ணணும். ஆனால் நம்ம சீதா போய் சேர்ந்த ரெண்டாவது நாளே வந்துட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்னன்னு கேட்டாக்கா வசமாக வாங்கி கட்டிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம ஒரு வாட்டி போன உடனே நம்ம மேலே ஒரு கெட்ட பேர் வந்துருச்சுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் வந்துட்டு யார்கிட்டையுமே நம்ம மதிப்பு மரியாதை வாங்க முடியாது. அந்த பொண்ணா, ஓஹோ அந்த பொண்ணு தானே ஒரு கிளைண்ட்டை பற்றி டீட்டெயில்ஸை சொன்னாங்களே அந்த பொண்ணா அந்த பொண்ணான்னு சொல்லி அந்த பேர் தான் அங்கே விளங்குமே. வேலை பார்க்குறவங்களுக்குள்ளேயும் இந்த பொண்ணு பாரு வந்த அன்னைக்கே இப்படி பண்ணிடுச்சு, ஹெச்ஆர்கிட்ட திட்டு வாங்கினுச்சு அப்படிங்கிற மாதிரி பேர் வந்துடும். இப்போ சீதாவுக்கு தேவையில்லாத வேலை தான் இது. இதோட இருக்குது. மீனா போகிறாங்கன்னா பூ ஆர்டருக்கு போய் பூ கொண்டே கொடுக்க போகிறாங்க. பூ கொண்டே கொடுக்க போகிறாங்கன்னா பூவை கொடுத்துட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். தங்கச்சியை டெய்லிக்கும் பார்க்கணுமா என்ன? கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாலே அதுவே ஒரு பிரச்சனை வரும். இவங்க வேலைக்கு வரவங்க இவங்க சேர்ந்து சேர்ந்து வீட்டிலேருந்து அவங்க அக்கா வராங்க, சேர்ந்து சேர்ந்து பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. வேலை பார்க்குற இடத்துல எல்லாருமே நல்லவங்களாக இருக்க மாட்டாங்க. பாதி பேருக்கு நம்மளை பிடிக்கும், பாதி பேருக்கு பிடிக்காம இருக்கும். இவங்க பூ கொடுக்க போகிறாங்கன்னா பூவை கொடுத்துட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அங்கே போய் சீதாவை மீட் பண்ணுறது, டெய்லியும் போய் கேன்டீனில் உட்காந்து டீ குடிக்கிறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா திரும்பவும் வேலைக்கு ஆப்பு தான் மீனாவுக்கு. பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.